நம்ம இன்னைக்கு ஹோம்மேட் ஸ்லைஸ்டு cheese எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அப்படியே கடையில் வாங்குறது போல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இதை செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கடையில் வாங்க மாட்டீங்க, வீட்டிலையே செஞ்சுக்குவீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian recipes தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த வேலையை நம்ம ஸ்டார்டிங்லேயே செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பிளேட் இருந்ததுன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரே தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு பால் சுட வச்சுக்கோங்க. நான் பாக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பால் வந்து லேசாக தான் சூடாகணும். நம்ம கை வச்சு தொடுற அளவுக்கு தான் அது சூடு இருக்கணும். ரொம்ப சூடாயிடக்கூடாது, பால் பொங்கலாம் விட்டுறக்கூடாது. நாற்பதுலேருந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ்க்கு சூடானா போதும். அது எப்படி செக் பண்ணுறதுன்னா, நம்மளுக்கு வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற தெர்மாமீட்டர் கிடைக்கும், அது வச்சு நீங்கள் செக் பண்ணலாம். அது இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் தொட்டு பார்த்து கூட செக் பண்ணலாம். கை வந்து நான் எவ்வளோ ஈஸியாக உள்ளே வைக்கிறேன் பார்த்தீங்களா. குழந்தைங்களுக்கெல்லாம் பால் கொடுப்போம்ல, அந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். ரொம்ப வெது வெதுப்பான சூடு. உங்ககிட்ட தெர்மாமீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அது வச்சு கூட மெஷர் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து இப்படி தான் இருக்கும் பார்க்குறக்கு. ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே வைக்கணும். வைக்கும்போது அதில் ஐம்பது டிகிரி செல்சியஸ் காட்டுறது வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நாற்பதுலேருந்து ஐம்பது நம்பர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது பார்த்தீங்கல்ல. இது ஃபார்ட்டின்னு வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனேவே ஒரு கால் கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்துட்டு உடனேவே இந்த மாதிரி கலக்க ஆரம்பிச்சிடணும். ஃபஸ்ட்டு கால் கப் சேர்த்து பாருங்கள். ஒருவேளை பால் திரிஞ்சு வரலைன்னா இன்னொரு கால் கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவில் சொல்லணும்னா அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேவைப்படும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் பால் ஒழுங்காக தெரியலை. இப்போ இன்னொரு கால் கப் நான் சேர்த்துக்க போகிறேன். குக்கிங் வினிகர்னு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு கால் கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லாவே திரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி தனியாக அந்த பன்னீர் தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ வரைக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணலை, ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இப்போ அந்த பன்னீர் மட்டும் நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வடிகட்டி வெளியில் எடுத்துக்கோங்க.
லேசாக அமர்த்தி விட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க வாட்டரையும் வெளியில் எடுத்துருங்க. இதே போல் மீத இருக்க எல்லா பன்னீரும் வெளியில் எடுத்துருங்க. இந்த மாதிரி கையில் நல்லா அமுத்தி விட்டு எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா கையில் எடுத்துட்டு நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போதும் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெலாம் வெளியில் வரும். நல்லா இந்த மாதிரி தண்ணியெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இன்னொரு பக்கம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சிட்ரிக் ஆசிட் சேர்த்துக்கோங்க. இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. இது வேறு ஒன்றும் இல்லை, லெமன் சால்ட்டு தான். இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குருணை டைப்பில் வரும், பார்க்குறதுக்கு குருணை குருணையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த உப்பு வந்து நல்லா கரையிறது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சேர்த்ததுமே இது நல்லா நொறு நொறையாக பொங்கி வரும். இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சாப்பர் இல்லைன்னா ஃபுட் ப்ராசஸர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கிற cheese இருக்குல்ல, அதை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம செஞ்சு வச்சுருக்க சிட்ரிக் ஆசிட் கலவை இருக்குல்ல, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அரைக்கும் போது ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதாவது வெது வெதுப்பான பால் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம டபுள் பாய்லர் மெத்தடில் இதை சூடு பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல cheese, அதை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது கூட கலருக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்கோம்ல ட்ரே, அதுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை இன்ச் அளவுக்கு திக்னஸ் வர மாதிரி பார்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிளிங் ரேப் வச்சு ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆற விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. cheese வந்து நல்லா செட் ஆகிட்டு வந்திருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடையில் கிடைக்கிற cheese போலவே ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி.
இப்போ பாருங்கள், cheese வந்து சூப்பராக தயாராகிருச்சு. அப்படியே கடைகளில் கிடைக்கிறது போல் டெக்ஸ்சரோட டேஸ்ட்டோட இருக்கும். இப்போ இதை நீங்கள் ஒரு சின்ன சின்ன பட்டர் பேப்பரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏர்டைட்டான கவரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ரெண்டு வாரம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்லாக் கவர் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஒருவேளை ஜிப்லாக் கவர் இல்லைன்னா ஏதாவது கண்ணாடி கண்டெய்னர் இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இடையிடையில பட்டர் ஷீட் வரணும், அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை ஏர்டைட்டாக மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான ஹோம்மேட் ஸ்லைஸ்டு cheese சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் இப்போ குக் பண்ணி காமிக்கிறேன். நீங்களே வித்தியாசத்தை பாருங்கள். கடையில் கிடைக்கிற சீஸ்க்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. கடாயை ஹீட் பண்ணிவிட்டு சீஸை இது மேலே வச்சுக்கிறேன். இது எவ்வளோ சூப்பராக மெல்ட் ஆகுது பாருங்கள். ஓகே, நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.